shivani யை இந்த வாட்டியாவது செலக்ட் பண்ணுவாங்களா, கோல்டு கொடுப்பாங்களா? டாப் 5ல 3 முடிஞ்சு போச்சு, 4th place கிடைக்குமா, இல்லை 4th place 5th பிளேஸில் யார் வரப்போகிறாங்க? இப்படியான ஆர்வத்தோட இந்த வார saregamapaaவை நான் பார்க்க ஆரம்பித்தேன். பார்க்க ஆரம்பித்த உடனே முதல்ல வந்தது வந்து நம்ம சந்தோஷ் நாராயணன் வந்து தலைவன் இருக்கிறான் படத்துடைய அந்த சிங்கிள் கோக் ஸ்டுடியோ சிங்கிளை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக வந்திருந்தார். அந்த பாடல் வந்து பாடினாங்க, அந்த ப்ரொடக்ஷன் டீம்லாம் வந்து பேசினாங்க. எனக்கு அந்த பாடல் பெரிய அளவுக்கு இம்ப்ரெஸ் ஆகலை, இருந்தாலும் அவங்க ப்ரொமோஷன் பண்ணதை பண்ணாங்க. அதற்கப்புறம் இந்த வாரம் வந்து போட்டியை வந்து தனித்தனியாக ஒருத்தர் ஒருத்தராக பாடாமல் ரெண்டு ரெண்டு பேராக 1 to 1 பாட வச்சாங்க. அது என்ன 1 to 1னா, இந்த சைடில் ஒரு பாட்டு ஃபுல்லாக பண்ணோம்னா அந்த சைடில் ஒரு ஃபுல்லாக பாட்டு பண்ணணும். இவங்க ரெண்டு பேரில் யார் பெஸ்ட்டுன்றதை அங்கேயே செலக்ட் பண்ணுவாங்க. 1 to 1 அப்படி செலக்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்படி 1 to 1 select பண்ண ஆரம்பித்த போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாடினது வந்து பிரதீபாவும் abhishek கும். பிரதீபா வந்து ஒரு சந்தன காட்டுக்குள்ளே அந்த பாட்டை பாட ஆரம்பித்தாங்க. ரொம்ப அற்புதமாக அருமையாக பாடினாங்க அந்த பாட்டை. அவங்க வந்து ஒரு பிழை கூட சொல்ல முடியல, அவ்வளோ அழகாக ஸ்பஷ்டமாக அந்த பாட்டை பாடிட்டு இருந்தாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து பாட்டு வரிகளை மறந்துட்டாங்க. மறந்து போய் ஒரு மாதிரி கொஞ்சம் எமோஷ்னல் ஆகி திருப்பி விட்டதுலேருந்து பாடி இந்த பாடலில் இந்த வாட்டி அவங்க கோல்டு வாங்குறது ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்லேயே போயிடுச்சு. abhishek வந்து ரொம்ப அட்டகாசமான ஒரு பாடலை பண்ணார். கல்யாண தேனிலா பாட்டை. யூஸ்வலாக ஜேசுதாஸ் பாட்டு கேட்கவே தேவையில்லை. ஆனால் abhishek அவருடைய ஸ்டைலில் ரொம்ப அற்புதமாக அந்த பாட்டை பண்ணார்னா சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ அற்புதமாக பாட்டு பண்ணார். ஏன்னா அந்த பாட்டு பாடின விதமும் சரி, அதில் இம்ப்ரவைசேஷன் பண்ண விஷயமும் சரி, 100% பாடிட்டு இருக்கும்போதே அவர் வந்து கோல்டு வாங்க போறாருன்றது நிச்சயமாயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அருண் ராஜேந்திரனும் நம்ம டார்லிங் shivani யும். shivani தான் டாஸ்ல வின் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அவங்க பாட்டு பாடினாங்க, சரிகமே பதனிசே அந்த பாட்டு பாட ஆரம்பிச்சாங்க. ரஹ்மானுடைய ஒரு அட்டகாசமான கம்போசிஷன் பாய்ஸ் படத்துல இருந்து. அந்த பாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 பேர் அந்த படத்துல பாட்டு பாடியிருப்பாங்க. அந்த பாட்டுல பர்டிகுலர் சாங்ல அந்த 2-3 பேர் பாய்ஸையும் வந்து shivani வந்து என்னுடைய ஹை பிச் த்ரோட்ல அட்டகாசமா அந்த பாட்டை வந்து அந்த இடத்தையே வைப் பண்ணாங்கன்னு சொன்னா அது மிகையாகாது, அவ்வளோ அட்டகாசமா பண்ணாங்க. அருண் ராஜேந்திரன் இந்த வாட்டி வந்து சக்தி கொடு அந்த பாட்டை எடுத்துக்கிட்டாரு. அந்த பாட்டை எடுத்துக்கிட்டு நல்லாவே பாடினாரு. ஆனா அவருக்கு தான் கோல்டு கொடுத்தாங்க. எனக்கு இது மிகப்பெரிய ஓர வஞ்சனையா இருந்துச்சு. ஏன்னா ஒரு சக்தி குருவை அதே போல நல்லா பாடினதுக்கும், ஆனா அதே இடத்துல வந்து சரிகமே மாதிரி பாடின ஒரு 4-5 பேர் பாடுற வாய்ஸை ஓவர்லாப்ல பாடி பாடுற வாய்ஸை ரொம்ப அற்புதமா பாடின shivaniக்கு கொடுக்காம நம்ம அருண் ராஜேந்திரன் கொடுத்தது எனக்கு கொஞ்சம் வருத்தம் தான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்றது, நம்ம srihariக்கு வந்து அண்ணாத்த ஆடுறாரு. அவர் வந்து செகண்ட் பிளேஸ் போனார் இல்லையா, அவர் வந்து அண்ணாத்த ஆடுறார் பாட்டை வந்து பாடினார். அவரும் வந்து ஒரு டஃப் கன்சல்டண்டாக இருக்க கண்டஸ்டண்டாக இருக்க போறான்றது வந்து இந்த பாடலை பாடினும்போது தெரிஞ்சு போச்சு. அந்த பாட்டு முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆரம்பித்தாங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆரம்பித்த உடனே வந்து 1 to 1 வந்து பாடின உடனே பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே வந்து இந்த லிஸ்ட்லேயே இல்லாத iniya, அதாவது என்னன்னா மற்றவங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பேர் இருந்தாங்க, ஆனால் iniya வுக்கு மட்டும் ஒன்றுத்தர் இல்லை. அதனால iniya வந்து ஒரு சோலோ பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டாங்க. ஆனால் iniya அதே போல் வந்து ரொம்ப அட்டகாசமான ஒரு பாட்டை செலக்ட் பண்ணாங்க. வந்து கற்பூர பொம்மை ஒன்று கை நீட்டும் தென்றல் என்று, அந்த பாட்டை வந்து ரொம்ப அட்டகாசமாக பாடினாங்க. உண்மையாகவே அவங்க பாடினது வந்து அவங்களோட வாய்ஸுக்கும் அவங்க எடுத்துக்கிட்ட விஷயத்துக்கும் ரொம்ப நல்லா பாடினாங்க. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி அவங்க அவ்வளோ நல்லா ஃபீல் பண்ணி பாடும்போது அங்கங்கே பிச்சு விட்டுட்டாங்க, அங்கங்கே வந்து கொஞ்சம் மூச்சு விட்டுட்டாங்க, கொஞ்சம் சுதி கொஞ்சம் ஜஸ்ட் போய் தள்ளி போய் பிடிச்சாங்க. இதெல்லாம் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்ச எஸ்பி சரண் வந்து நீங்கள் நல்லா பாடி ஒவ்வொரு வாரமும் வந்து இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்க, பட் இந்த மூச்சு பயிற்சியை வந்து நீ வந்து பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு அவருக்கு வந்து கொஞ்சம் அதை ப்ராக்டிஸ்லாம் சொன்னார். அதனால் அவங்களுக்கு கோல்டும் கிடைக்கல, வெறும் மார்க்ஸ் மட்டும் தான் கிடச்சிது. ஆனால் அந்த மார்க்ஸ் வாங்கி எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸான நம்ம வந்து அறிவழகனும் நம்ம சின்னு வந்து பாட ஆரம்பித்தாங்க. சின்னுக்கு முன்னாடி அறிவழகன் பாடினார். நான் ஏற்கனவே போன வாரம் நான் சொன்ன மாதிரி சமீப காலமாக அறிவழகன் குரல் வந்து ஹை பிச் போகும்போது உடஞ்சி போயிடுது. குரல் உடஞ்சி போனதுனால வந்து கரெக்டாக சுதியில் படம் மாடி இல்லாமல் கஷ்டப்படுறாரு. ஆனால் இந்த வாட்டி அவர் எடுத்துக்கிட்ட பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமான பாட்டு, பறவையே எங்கு இருக்கிறாய், அந்த பாட்டை எடுத்துக்கிட்டாரு. ரொம்ப அட்டகாசமாக பண்ணார், உண்மையாக சொல்லக்கூடாது. தோ அவருடைய குரல் அங்கங்கே உடைந்து போயிருந்தாலும் கூட இந்த பாட்டை வந்து ராஜா சாரே வந்து கொஞ்சம் குரல் உடைஞ்சு ஃபீலோட பாடியிருப்பார். அதனால இந்த பாட்டு ரொம்ப அழகாக செட் ஆச்சு. ஸோ அறிவழகன் ரொம்ப நல்லா பாடிட்டார்னு இருக்கும்போது சின்னு வந்து ஒரு அட்டகாசமான பாட்டை ஆரம்பித்தார். அது ரெகுலரான பாட்டும் கிடையாது. அந்த பாட்டை வந்து கொஞ்சம் ஹை ரேஞ்சில் பாடக்கூடிய விஷயம். அது திருப்பாச்சி அருவால அந்த பாட்டை பாட ஆரம்பித்தார். அட்டகாசமாக பாடினார், உண்மையாக சும்மா சொல்லக்கூடாது. இன்றைக்கு அந்த கோல், அதாவது ஃபர்ஸ்ட் அந்த திருப்பாச்சி அருவாலன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும் போதே அவர் வந்து அந்த சிங்க்ல வந்துட்டார். டோட்டலாக ரொம்ப அருமையாக பாடினார் அந்த பாட்டை. அவருக்கு கோல்டு வந்தது வந்து பெரிய ஆச்சரியமே கிடையாது. அதுக்கு அடுத்ததாக வந்த pavithra ஹரீஷ். இந்த pavithra ஹரீஷ் வந்து pavithra கடந்த சில வாரங்களாகவே அவங்க வந்து ஸ்கோர் பண்ண முடியாமல் ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்காங்க. மேபி இந்த ஃபைனல்ஸுக்கு போன்ற டென்ஷனாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த வாட்டி வந்து யார் ரெண்டு பேரில் யார் ஃபர்ஸ்ட் பாட போறீங்க அப்படின்னு கேட்டபோது டாஸ் போட்டோம்னா டாஸ்லாம் வேணா நான் தான் போடுவேன், ஏன்னா அவன் பாடுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணியிருந்தா எனக்கு டென்ஷன் ஜாஸ்தியாகும்னு சொன்னாங்க. அந்த டென்ஷனோட ஆரம்பிச்சாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க பாடின பாட்டு வந்து சிநேகிதனை பாட்டு சூப்பராக ஆரம்பிச்சாங்க, அட்டகாசமாக ஆரம்பிச்சாங்க. அந்த பாட்டை ஆரம்பிச்சோன்னு அப்படி கேட்கும்போது அழகாக இருந்துச்சு. என்ன காரணமாக தெரியல, திடீர்னு அப்படியே வந்து பல்லவை முடிஞ்சு சரண ஆரம்பிக்கும் போது அப்படியே வரிகளை டோட்டலாக மறந்துட்டாங்க.
மற்றவங்க எல்லாரும் சேர்ந்து எடுத்து கொடுத்து கூட அதுலேருந்து அவங்களால வந்து தவிர்த்து அதுலேருந்து மேலே கொண்டு வர முடியல. மிகச்சிறந்தமாக நல்லா பாடினா கூட அந்த கான்ஃபிடென்ட் லெவல் குறைஞ்சி போனதுனால டோட்டலாக அவங்களால வந்து இந்த போட்டியில் வந்து இன்னைக்கு 1 to 1 வந்து அவங்களால சோபிக்க முடியவே இல்லை. ஆனால் அதே நேரத்தில் ஹரிஷ் வந்து வெள்ளை புறா ஒன்று பாட்டை வந்து ரொம்ப அற்புதமாக பாடினாப்புல. உண்மையாகவே வந்து அவருடைய சிங்கிங் கெப்பாசிட்டி வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் வந்து வழக்கம் போல் வந்து நம்ம sapesan வந்தார். sapesan முன்னாடியே பண்ணார். sapesan பாடினது வந்து மன்றம் வந்த தென்றலுக்கு பண்ணார். ரொம்ப அட்டகாசமாக பண்ணார். எஸ்பிபி மாதிரி இமிட்டேட் பண்ண ட்ரை பண்ணாமல் சபேசனோட குரலில் ரொம்ப ஃபினிஷிங் போது சின்ன சின்ன கமமெல்லாம் கொடுத்து அழகாக முடிச்சார் அந்த பாட்டை. sushanthika கேட்கவே வேணாம். கல்வரே கல்வரே பாட்டை வந்து எக்ஸ்ட்ரானரியாக பண்ணாங்க அந்த பாட்டை. ஏன்னா ரஹ்மான் கம்போசிஷனில் சில பாடல்கள்லாம் அவ்வளோ ஈஸியாக பாட முடியாது. அதை வந்து அதுவும் மேடையில் பாடுறதுன்றது ரொம்ப கஷ்டம். அந்த பாட்டை வந்து ரொம்ப அட்டகாசமாக பாடினாங்க. எனக்கு தெரிஞ்சு யார் வின் பண்ணாலும் இந்த டாப் 5ல வர போகிறதுல sushanthika வந்து மிகப்பெரிய டஃப் கொடுக்க போகிறாங்கன்றது நிச்சயம். ஸோ இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வந்து அந்த டாப் 5ல இருக்கிறவங்கள வந்து செலக்ட் பண்ணி ஆகணும். 5க்கு வந்து ஒரு 4th பிளேஸில் போனோம். அதற்கு வந்து அருண், சின்னு, abhishek, ஹரிஷ் இந்த 4 பேர் தான் கோல்டு வாங்கினதுனால அவங்க 4 பேரில் ஒருத்தனை செலக்ட் பண்ணலாம் போகும்போது சின்னுவை வந்து அவங்க செலக்ட் பண்ணாங்க. எனக்கு சின்னுவை செலக்ட் பண்ணதுல எந்த விதமான செகண்ட் ஓப்பனிங் கிடையாது. ஆனால் abhishek வந்து உண்மையாகவே வந்து ஒரு டிசர்விங் கேண்டிடேட். இன்னொரு டிசர்விங் கேண்டிடேட் வந்து நம்ம shivani. ஸோ இருக்கிறது ஒரு பிளேஸு. அடுத்த வாரத்தில் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது, எனக்கு டென்ஷனாகவும் இருக்குது. shivani க்கு வந்து அட்லீஸ்ட் டாப் 5ல ஒன்று கொடுத்தே ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில கன்சிஸ்டன்ஸாக இவங்கெல்லாம் வந்து இப்போது நம்ம சின்னு வந்து தொடர்ந்து வந்து எல்லாத்துலேயுமே கோல்டு வாங்கிட்டு இருக்காப்புல. எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, இந்த கோல்டு வாங்கினவங்கெல்லாம் கூட்டு வச்சு டாப் 5ல இருந்து எடுக்கிறதுக்கு ஓகே. ஆனால் இதுக்கு முன்னாடி வாரங்கள்லாம் இவங்க எல்லாருக்கும் ஒரு மார்க் போட்டாங்களே, அது எந்த மார்க், எந்த மார்க்கின் அடிப்படையில் அவங்க வந்து யாரையும் எலிமினேட் பண்ணதாவோ இல்லை பாராட்டினதாவோ எதுவுமே காட்டல. அவங்க எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்கன்னு இது வரைக்கும் யாரும் சொல்லவே இல்லை. இதில் சீக்ரெட் ஸ்கோர் சீக்ரெட் ஸ்கோர்னு சொல்லிட்டு சீனி சார் போடுவார். அது என்ன ஸ்கோர்னு தெரியல. இந்த ஸ்கோரெல்லாம் இதுக்கெல்லாம் கனெக்ட் ஆக போதா இல்லையான்றதும் தெரியல. எனிவே இந்த டாப் 5க்குள்ளே தான் வந்து அடுத்த சீசனில் வந்து வின்னரை செலக்ட் பண்ண போகிறாங்க, ரன்னர் அப் செலக்ட் பண்ண போகிறாங்க, டாப் 3 செலக்ட் பண்ண போகிறாங்க. அப்போ எதுக்கு இது மார்க் போடணும், இந்த மார்க்கை வச்சு என்ன பண்ண போகிறோன்றது எனக்கு புரியல. ஸோ இந்த ப்ரொமோஷனுக்கு வந்து அந்த சாங் ப்ரொமோஷனுக்கு வந்து சந்தோஷ் நாராயணன் வந்து அவங்க ஒய்ஃபெல்லாம் கூப்பிட்டு வந்து ஒரு கேள்வி பதில் செஷன் வச்சாங்க. ரொம்ப அபத்தமான கேள்வி பதில் செஷனு. அதை வந்து பதில் சொல்ல பிடிக்காம வழி இல்லாமல் ஒரு பாட்டை ப்ரொமோட் பண்ண வந்ததுக்கு இதெல்லாம் தேவையாரான்னு சொல்லி கேட்டாங்க. அந்த அளவுக்கு கடுப்பாகி போயிட்டாரு. ஆனாலும் இந்த மாதிரி வந்து அபத்தமான I love you சொல்லுங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஸ்கூல் பசங்களுக்கு சொல்லித்தர மாதிரி ப்ரோக்ராம் பண்ணுறது ரொம்ப சீப்பாக இருக்குது. ஸோ எனிவே வர வாரம் இல்லை, இன்னும் ஒரு வாரம் 2 வாரம் தான் இருக்குது. இந்த 2 வாரத்தில் வந்து நம்ம சனி ஞாயிறு எபிசோடில் வந்து 5th place ready ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வார்ம் அப் ப்ளஸ் ஃபைனல்ஸ் தான். இந்த ஃபைனல்ஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.